ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அடுப்பில் வச்சு நல்லா கரைய வச்சு எடுத்துக்கலாங்க. கம்பி பதம் எதுவும் தேவையில்லைங்க. இது நல்லா கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம கேசரிக்கு யூஸ் பண்ணுற ரவை சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சம் போல் ஒரு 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 பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த ஆப்ப சோடா உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை தண்ணியை வந்து அப்படியே சுட சுட உள்ள சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனில் வந்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால கொஞ்சம் ஸ்பூனில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. மொத்தத்தை சேர்த்துறாம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஆனால் நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை தண்ணி வந்து இதுக்கு சரியாக இருக்கும், மொத்தமுமே சேர்த்துக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து மெல்லமாக இந்த மாதிரி பொறுமையாக ஒவ்வொரு தடவை சேர்த்து சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்ல கட்டிகள் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு நம்ம கோதுமை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு கால் கப் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வெறுமனை வந்து வெல்லத்தில் மட்டும் பிசையும் போது அது வந்து ஒரு மாதிரி இறுகி நல்லா நம்மளுக்கு வந்து டைட் ஆயிரும். இந்த மாதிரி பால் சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. மீதமுள்ள பாலையும் இது கூட உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்ல கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா எல்லாத்தையும் வலிச்சிட்டு உள்ளே சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கலாங்க. ஏன்னா ரவை வந்து கொஞ்சம் நல்லா ஊறி வந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு மூடி போட்டு இது நல்லா ஊற விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எல்லாம் நல்லா சூப்பராக ஊறி கொஞ்சம் திக்காயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்தா ரொம்ப வாசமாக இருக்கும், அதனால் நெய் உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம நம்மளுக்கு வந்து பிடிச்ச ஷேப்பில் வந்து இதை போட்டுக்கலாங்க. ஒரு வேளை பால் கவர் இல்லைன்னா வாழை இலை இந்த மாதிரியில் கூட நல்லா தட்டிட்டு நல்ல ஒரு அதிரசம் மாதிரி கூட உள்ளே போட்டுக்கலாங்க. இல்லைன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் போட்டுக்கலாங்க. மாவெல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. விருப்பம் இருந்தால் இந்த மாதிரி வாழை இலையில தட்டி போட்டுக்கலாங்க. அடுத்ததாக எண்ணெயை சூடுபடுத்திட்டு நான் வந்து இன்றைக்கி குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் தாங்க அதை போட போகிறேன். நல்லா சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி எடுத்து உள்ளே போட்டு விட்டுக்கலாங்க. தீ வந்து மிதமாகவே இருக்கட்டுங்க, இல்லைன்னா சட்டுன்னு வந்து கரிஞ்சு போயிடும். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா செவக்க விட்டுக்கலாங்க. செவந்ததுக்கப்புறமா மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பொறுமையாக ஒவ்வொரு பக்கம் நல்லா கலந்து விட்டுட்டே வரலாங்க. நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் ஹையாக வச்சோன்னா உள்ளெல்லாம் வந்து மாவாக இருக்கும், வெளியில் வந்து ஆனால் சட்டுன்னு கரிஞ்சு போயிருங்க. அப்போ வந்து நம்ம பண்ணது எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். அதனால் தீயை நல்லா பொறுமையாக வச்சுட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இது வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் உள்ளே போட்டு எல்லாத்தையும் நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடும்போது ரொம்ப தித்திப்பாக ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டுன்னு வந்து ரெடி பண்ணிடலாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றிங்க.